நீங்கள் வேடிக்கை பார்க்க சபிக்கப்பட்டவர்களாக மாறி போகும் ஐயா சாலினவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் ஈழ மக்களுக்கு நான் ரெட்ட குடியுரிமை தரேன் சொன்னார் ஒத்த குடியுரிமைக்கே வழி இல்லை இந்த எண்ணையை ரைடு பற்றி என்னை பல பேர் போன் பண்ணி கேட்குறாங்க உங்கள் வீட்டுக்கு வரலையா அப்படின்னு வீட்டை மாடி ஏறு திடுதுனு ஒரு பதினஞ்சு அதிகாரி வந்தால் மேல இருந்து எடுத்து போட்டு முடிஞ்சிடும் சொல்லி நால்வருக்கான விடுதலைக்காக இந்த ஆர்ப்பாட்டம் சரியாக பத்து மாதத்திற்கு முன்பு இதே திருச்சி மாநகரில் என்னுடைய உறவுகளுக்கான விடுதலை கொடுங்கள் என்று அற போராட்டத்தின் வழியாக அரைகூவலாகவே நாங்கள் கேட்டிருந்தோம் பத்து மாதங்கள் கழித்த பிறகு மீண்டுமான ஆர்ப்பாட்டத்தையும் நிகழ்த்த வேண்டிய கொடும் சூழலுக்கு எங்களை ஆளாக்கி இருக்கிறாங்க ஜெய் பீம்னு ஒரு படம் பார்த்தேன் அந்த படம் பார்த்த அன்னைக்கு நான் தூங்கவே இல்லை அப்படின்னு மரியாதைக்குரிய தற்போதைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் முப்பத்திரா ரெண்டு ஆண்டு கால அந்த நசுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறை கொட்டடியில் அடிமை சூழலுக்கு உள்ளாக்கப்பட்டு அடித்து துன்புறுத்தப்பட்ட மக்களை மீண்டும் இன்னொரு ஜெய்பியும் படத்தில் அடிச்சு சித்திரவதை செய்வது போன்றுதான் உங்களுடைய ஆட்சி அதிகாரமும் இன்னைக்கு இந்த சிறப்பு முகாம் என்ற பெயர்ல செய்து கொண்டிருக்கு ஒரு பக்கம் என்ன அப்படின்னா இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு ஒன்றை சொல்றேன் நீங்கள் வந்தவன் போனவனை எல்லாம் ஆள விட்டவனுடைய விளைவு வேறு ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு நம் இனத்தின் மக்களை கொட்டடையில் போட்டு அடைத்து வைத்திருக்கிறான் மாறி போனோம் இன்று வரைக்கும் நாம் போராடி உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனித உரிமை பேசக்கூடிய அமைப்புகளும் இதை பார்த்து வெற்றி தலைக்குடியது முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால சிறை ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய அதிகாரமாக திகழக்கூடிய உச்ச நீதிமன்றமே முன்வந்து அவர்களை விடுதலை செய்து விட்டது இந்த சிறப்பு முகாமை யார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கருணாநிதி அதை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தற்போதைய மகன் இருக்குமா என்ற கேள்விதான் தான் சொல்றோம் ஏன்னா தார்மீகமா பதில் சொல்ல வேண்டிய கடமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கு அந்த மக்கள் எங்காவது போயிருப்பாங்க என்னுடைய மொழி பேசக்கூடியவர்கள் இன மக்கள் இந்த நேரத்தில் இருக்கிறார்கள்

அவன் நம் மொழி பேசக்கூடியவர்கள் அங்க அதிகமாக இல்ல அங்க பூர்வ குடிகளாக இல்ல ஆனாலும் மற்ற நாட்டுக்கு எங்கெல்லாம் ஈழ தமிழ் மக்கள் போனாங்களோ சுதந்திரமாக வேலை வாய்ப்போடு குடும்பத்தோடும் செல்வாக்கோடும் நல்லபடியாக குறைந்தபட்ச மரியாதையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க ஆனா என் மக்கள் இருக்கிறாங்கன்ற நம்பிக்கையில வந்தாங்க நாம் நம்மளுடைய சத்த சங்கம் இருக்கேன்ற என்ற ஆதரவின் அடிப்படையில் வந்தாங்க அவங்க இந்த நிலைமைக்கு காரணமானதற்கு காரணமே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தது தான் யாரை சமாதானப்படுத்த போறீங்க வரக்கூடிய தேர்தல் உங்களுடைய வாக்குறுதியை என்ன சொல்லி வாக்கு கேட்க போறீங்க காங்கிரஸ் உங்களுக்குமான கூட்டணி பின்னு போட இருப்பதற்கான வேலையாகத்தான் மீண்டும் செய்ய போறீங்களா எனக்கு முன்னால் பேசினவங்களா சொன்னாங்க இந்த என்ஐஏ ரைடு பத்தி என்ன பல பேர் போன் பண்ணி கேட்கறாங்க உங்க வீட்டுக்கு வரலையா எங்க வீட்டுல என்ஐயா இருக்கு அதுல எங்க அண்ணன் முருகன் வீட்டுக்கு போயின்னு அண்ணன் துரைமுருகன் வீட்லயாவது ரெண்டு புத்தகம் தலைவர் பத்தி எடுத்து போயிருக்காங்க அங்க போனோம்னா நம்ம தேர்தல் வரைவரைக்கு புத்தகம் இருக்குல்ல ஆட்சி வரைவா அதை தூக்கிட்டு போயிட்டியா

இல்ல என்ன கேக்குறாங்க ஒரு நாலஞ்சு வண்டி வாசல் கூட சந்தேகம் வந்துடும் போல எங்க வீட்டை மாடி ஏறு திடுத்துட்டு ஒரு பதினஞ்சு அதிகாரி வந்தா மேல இருந்து இடிச்சுட்டு கொட்டு முடிஞ்சிரு சோழி எங்களை பயமுறுத்தி பாக்குறாங்களா தமிழர்கள் நாங்கள் அறத்துடன் இருப்பதனால் உங்கள்கிட்ட பேசிக் கொண்டிருக்கிறோம் இதே நிலத்துல நீ ரைடு விடுறாங்க முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு ரைடு விடு ராஜா முப்பத்தி ஒரு லட்சம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல அத்தனை பேருக்கு ரைடு விடணும் ஏன்னா அம்பட்டு பேரும் நாங்க இந்த நிலத்தில் துளிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் தார்மீகமா நேர்மையா கோரிக்கை வைக்கிறோம் இவர்கள் நாலு பேரும் விடுதலை செய்யுங்க ஒரு உயிர் போனாத்தான் இந்த இடத்துல நாங்க எல்லாம் கிடைக்கும் அப்படின்ற சூழல் மாறி போச்சு உங்களுக்கு இருக்குல்ல உங்களுக்கு தூக்கவே முடியலனால அந்த தம்பு தம் கட்டி தம் கட்டி தூக்குறீங்கல்ல போறீங்கல்ல சின்னுக்கு போறீங்கல்ல இழுக்க முடியாத தம்பிய பின்னாடி ஒரு ட்ரோல் வச்சு இழுக்கிறீங்கல்ல ஆனால் நடைபயிற்சி மேற்கொண்டே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை இருக்கக்கூடிய எங்க அண்ணனுக்கு ஏன் இந்த வாய்ப்பு கொடுக்க கூடாது நீங்க நீங்க அந்த இடத்துல இருப்பீங்க அரசு வேலையாக வெளியில சொன்னால் கூட உங்க குடும்பம் இல்லாமல் உங்களால் செல்ல முடியவில்லை வருஷ காலம் என் பிள்ளை எப்படி இருக்கான் என் எப்படி அம்மா அவ என்ன நோய்வாய்ப்பட்டு இருக்கா கடைசி காலத்தில் அவளுடைய உயிர் பிரியும்போது என் மடியில் பிரியணும் அல்லது என் உயிர் பிரியும் போதாவது ஒருவாய் கவலை சோறாவது என் குடும்பத்தோட திங்கணும் அந்த மக்கள் ஏங்கி தவிக்க மாட்டாங்க அந்த உயிரினுடைய ஊசல்லம் உங்களை என்ன பாடுபடுத்த போகிறது பாருங்க

கருமையின் அடிப்படையில் கடமையின் அடிப்படையில் விடுதலை செய்யுங்கள் விரும்புகின்ற நாட்டுக்கு அவரை அனுப்பி வையுங்கள் என்ன பிரச்சனை தமிழக அரசு இந்த பேச்சு கடந்து போயிடாது அடுத்தது பேசின என் சகோதரன் சொன்ன மாதிரி இது அமைதி போராட்டமாக போகணுமா அல்லது வேற மாதிரி தமிழக அரசு முடிவு செய்யட்டும் வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நான் தமிழ்